நாங்க ரிப்போ குட்டோம் ரிப்போர்ட் கொடுத்திருக்கோம் சார் போர் ஜெரி பண்ணி இடிக்க வர அந்த இதுவ காட்டுங்கன்னா காட்ட மாட்டேன்றாங்க அந்த நம்பரை ஒரு ஐம்பது அட்வொகேட் சாரு ஒரு பத்து பேர் இருபது பேர் ரவுடி பசங்க வந்து இடிக்க வந்தாங்க நாங்க எல்லாரும் அப்ப கூட ஊரே சேர்ந்து அப்சர்வேஷன் பண்ணி தேத்தி அனுப்பிச்சுட்டோம் அங்க இடிக்க கூடாது நீங்க போர் சரினு போலீஸுக்கு ரிப்போர்ட் கொடுத்தோம் நூறுல சொன்னாங்க இனிமேல் அந்த பொம்பளை இடிக்க வந்தா எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க நாங்க வரோம் அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சிஎம் செல்லு கூட அமைச்சிருக்கோம் சார் நாங்க இப்போ வந்து இப்போ பட்டா கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க பட்டா வாங்கலான்னு வந்தா ஆன்லைன்ல வந்து சுந்தர நாயுடு பேர்ல எங்க வீட்டு இடத்துக்கு தான் பட்டா வந்துருக்கு எங்க வீட்டு இடம் எங்க நம்பர்லாம் போட்டு சுந்தர நாயுடு ராமகிருஷ்ண நாயுடுன்னு போட்டு வந்திருக்கு நாங்க தொண்ணூறு வருஷமா எங்க மாமியார் காலத்துல இருந்து இருக்கோங்க அவரு எங்க நாங்க பாத்ததுல அவரு யாருன்னே தெரியாது அந்த சுந்தர நாயுடு தான் இருந்ததுன்னு சொன்னாங்க அந்த ஒரு நாற்பது வீடு இருக்கு சார் அங்க

எண்பது தலைமுறையா வீட்டு வரி தண்ணி வரி எல்லாம் வரையும் அதாவது அந்த ராமகிருஷ்ணன் வரி இரண்டை இருபது வருஷம் எப்படி இவங்க பட்டா கொடுத்து பெரிய ஆனால் கை கீழே போட்டுக்கணும் பணத்தை கொடுத்து பொதுமக்கள் எங்க போகணும் வந்து போயிட்ட

அந்த பொம்மை நாங்க எவ்வளவு தொல்லை பண்ண தெரியுமா சார் நாங்க இன்னமும் நாங்க நிம்மதி இல்லாம பயந்துதான் இருக்கோம் சார் என்னைக்கு வருவாளோ என்னைக்கு போவாரோன்ட்டு அந்த மாதிரி நாங்க வாழ்ந்துருக்கோம் சார் எவ்வளவு அந்த தாலி கூட இல்லாம அந்த சார் அந்த வீட்டை காப்பாத்தணும் சார் நாங்க எப்படி இந்த வீட்டை தூக்கி தாலி வித்து கூட நாங்க வீட காட்டணும் சார் நாங்க அங்கக்கோ சார் ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு சார் நாங்க நாங்க சார் தோணும் எங்க மாமனார் காலத்துல இருந்து எங்க மாமனாருக்கு அப்பா காலத்துல இருந்து இருக்காங்க சார் அவங்க எங்களுக்கு இத்தனையே எல்லாமே இருக்கு எல்லாமே இருக்கு சார் எல்லாமே இருக்குது

என் பேர் துர்கா நான் கன்னியமன்பேட்டை கிராமத்திலிருந்து வருகிறேன் நாற்பது கன்னியமன்பேட்டை கிராமம் ஆண்டார்குப்பம் நாப்பது வருஷமாக பட்டா இது இல்லாத உத்தரவின்படி உத்தரவின்படி அம்மா ஸ்வீட்ல கொடுத்த பட்டாவை இப்போ ஆன்லைன் ஆமா கொடுத்தாங்க அந்த ஆ அது கொடுத்து அந்த தான் இப்ப சர்வே பண்ணி இந்த பட்டா கொடுத்தாங்க விளையாட்டு அமைச்சர் முகசாலி சரி உதயநிதி சாலையினுக்கு மிக்க நன்றி

சந்தோஷமா ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்களுக்குன்னு சொந்தம் இருந்தது மேன இருக்குதுன்னு தெரியும் பட்டா இல்லாம இருந்தது இப்ப பட்டா வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு சந்தோஷம் தேங்க்ஸ் பா